நாம் காணும் கனவுகள் வெறும் கனவுகளா? அதை நிஜமாக்கும் பணக்காரனின் ரகசியம். ஐயோ, நான் கண்ட கனவெல்லாம் சும்மா கனவாலேயே போயிடுச்சே. இந்த ஏக்கம் உங்களுக்குள்ளேயும் இருக்கா? அதிகாலையில் எழுந்ததும் ஒருவித பாரம் மனசுல ஏறுதா? வருஷம் முழுக்க கோல் வச்சு ஆனா ஒண்ணுமே சாதிக்கலன்னு சலிப்பா இருக்கா? இந்த வருத்தம் ஒரு முறை இல்ல, ஒவ்வொரு நாளும் நம்ம மேல ஏறி உட்காருது. கண்ணை மூடுறதுக்கும் கனவுகள் வருது. அதை யாரிடமும் சொல்ல முடியல. நம்ம வாழ்நாள் முழுக்க அவை எதுவும் நிஜமாதாம போயிடுச்சேன்னு அந்த பச்சை துயரமா மாறுது. 1 கோடி சம்பாதிக்கணும், ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கணும், உலகம் சுற்றணும், இந்த மாதிரி பெரிய கனவுகள் உங்க மனசுல ஓடிக்கிட்டே இருக்கா? ஆனா அது வெறும் கற்பனையா நிஜ வாழ்க்கைக்கு வராம போயிடுதேன்னு ஒரு வருத்தம் இருக்கா? ஒரு நாள் நான் இதையெல்லாம் செய்வேன்னு சொல்லிக்கிட்டே கற்பனையில் வாழ்ந்துகிட்டு இருந்தீங்களா? வருஷங்கள் ஓடி போகுதா? உங்க கனவுகள் உங்க கூடவே படுத்து தூங்கி அப்புறம் அப்படியே செத்து போகுதா? நம்மள பலரும் பெரிய பெரிய கனவுகள் காண்போம். ஒரு நாள் நான் இதை செய்வேன், நான் அதை பெறுவேன்னு மணிக்கணக்கா யோசிப்போம், திட்டம் போடுவோம். ஜனவரி 1 வந்தா உடனே ஒரு கோல் செட் பண்ணுவோம். பிறந்த நாள் வந்தா அன்னைக்கு ஒரு கோல் செட் பண்ணுவோம். ஆனா ஒரு சிலர் மட்டும் ஏன் அவங்க கனவுகளை நிஜமாக்குறாங்க? வெற்றி பெற்றவங்களுக்கும் உங்களுக்கும் என்னதான் வித்தியாசம்? மத்தவங்க ஏன் வெறும் கனவுகளோடயே வாழ்ந்து முடிக்கிறாங்க? ஒவ்வொரு நாளும் அடுத்த கட்டத்துக்கு முன்னேறாம அதே சுழற்சியில் சிக்கிக்கிட்டு இருக்கீங்களா? இதுக்கு காரணம் உங்க கண்ணு முன்னே இருக்கிறது. இது பணத்தை பொறுத்த விஷயம் இல்ல, அது ஒரு மனநிலையும் ஒரு கலையும். நீங்க நாள்தோறும் கஷ்டப்படுறீங்க, ஆனா உங்க வாழ்க்கை ஒரு இடத்துலயே சிக்கிடுச்சு. ஏன் தெரியுமா? அந்த பணக்காரரின் ரகசியம் இப்பத்தான் உங்களுக்கு தெரியவிருக்குது. பணக்காரர்கள் மட்டும் செய்யும் ஒரு தந்திரத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த வீடியோவை பார்க்காம போனா உங்க அடுத்த 10 வருஷம் இதே மாதிரி சலிப்பா போகும். உங்க கனவுகளை வெறும் கனவுகளாகவே வைக்கும் ஏழையின் மனநிலை என்ன? அதை நிஜமாக்கும் பணக்காரனின் கலை என்ன? அப்புறம் உங்க கனவுகளை நீங்களே எப்படி நிஜமாக்கலாம்னு எளிமையா ஆழமா புரிஞ்சுக்கலாம். இது உங்க வாழ்க்கையை முழுவதுமாக தலைகீழாக மாற்றும். உங்க கனவுகளை நிஜமாக்க நீங்க தயாரா? உங்க கனவுகள் நிஜமாகவே இல்லையா? உங்களுக்கு தெரியாம ஒரு பெரிய ரகசியம் தவறுறீங்க. ஒரு நாள் செய்யலாம்னு நினைச்ச கனவுகளோட நீங்கவே செத்து போகாதீங்க. அவங்க உயிர் பெறணும்னா இந்த வீடியோ உங்களுக்கே. நண்பர்களே, இந்த வீடியோவை விரிவாக பார்க்க கீழே இருக்கும் லிங்கை கிளிக் செய்ய.